ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சாட்சோரோன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவத்கீதை 6வது அத்தியாயத்துல 7வது ஸ்லோகம். குளிர், வெப்பம், சுகம், துக்கம், மானம், அவமானம் இவைகளில் சம நோக்குடன் இருந்து ஆத்மாவை வசப்படுத்தி அமைதியாக உள்ளவன் பரமாத்ம நிலையை பெற்றிருப்பான். பரமாத்மாவினுடைய நிலையை மனிதனும் பெறலாம் அப்படின்னு கிருஷ்ணரே சொல்றார். ஜீவாத்மாவும் பெறலாம். அதாவது ஜீவாத்மாவும் அப்படிங்கிறது தான் இங்க பொருத்தமா இருக்கும். பரமாத்மாவுடைய நிலையை பெற்றிருப்பான் அப்படின்னு ஜீவாத்மாவைத்தான் சொல்றாரு. ஆனா மனிதர் அல்லாத ஜீவாத்மாக்கள் 84 லட்சத்துல 80 லட்சம் மனிதர் அல்லாத பிற ஜீவாத்மாக்கள் இருக்கு. 4 லட்சம் தான் மனித இனம். அதுல அசுரரோ தேவரோ மனிதரோ முனிவரோ எவ்வளவோ வகை. அது 4 லட்சத்துல நமக்கு ஒரு வகை கூட தெரியாது. நாம மனிதன்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. மீதி 80 லட்சமும் ஜீவாத்மா தான். அப்போ அந்த ஜீவாத்மாவும் பரமாத்மா நிலையை பெற்றிருப்பான்னு இங்க சொல்றாரு. பரமாத்மானுடைய நிலையை பெற்றிருப்பான்னா பரமாத்மாவனுடைய தகுதியை பெற்றிருப்பான்னு அர்த்தமா? கிடையாது. பரமாத்மாவனுடைய தகுதியை பெறவில்லை. பரமாத்மா மாதிரியான நிலை, நிலைன்னா வாழும் முறை, தாங்கிக் கொள்ள அந்த ஸ்தலம், நிலை அப்படிங்கிறது ஸ்டேட்டஸ்ன்னு சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி அதுதான் அவங்களுடைய நிலைப்பாடா இருக்குது. சராசரி நிலைப்பாடு வந்து இந்த மான அவமானத்தையோ குளிர் வெப்பத்தையோ பொறுத்து கொள்ள முடியாததுதான் சராசரியான நிலைப்பாடு. அது பலம் இல்லாத நிலைப்பாடு. பலமான, ஸ்திரமான, உறுதியான, தெளிவான, தைரியமான, துணிச்சலான, சாந்தமான, அமைதியான அப்படிங்கிற உணர்ச்சிகள்லாம் இருந்துச்சுன்னா அது பலமான நிலைப்பாடு. அந்த பலமான ஸ்தலத்துல நிலையத்துல இருக்கிறவனுக்கு வெப்பமோ குளிரோ மான அவமானமோ எதுவும் அவனை ஒன்றும் பண்ணாது. சுகமோ துக்கமோ அவன் நடுநிலைமையில இருப்பான். அந்த நிலை பரமாத்மானுடைய நிலை. அந்த நிலை பரமாத்மாவனுடைய நிலைங்கிறதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். பரமாத்மா அப்படி எப்படி இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா, பரமாத்மா அப்படிங்கிற அந்த தெய்வம் பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சிருக்கக்கூடிய தெய்வம், எல்லா உயிர்களுக்குள்ளேயும் உயிராக இருக்கக்கூடிய அந்த தெய்வம் பரமாத்மாவுங்கிற ஆற்றல். அது நீ என்ன பேரு சொன்னாலும் சரி, என்ன பேருனா பல்வேறு தெய்வங்களுடைய பேரை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இறைவன் மிகப்பெரியவன், எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டது அப்படின்னு எல்லாம் சொல்றோம். மனிதனும் இறைவனால் படைக்கப்பட்டது. இறைவனுக்கு விரோதமானவன் நரகத்திற்கு போவான். இறைவனை தொழாதவன் மனித இனத்துக்கு விரோதி அப்படிலாம் சொல்ற ஒரு முறை இருக்கு. அதே மாதிரி சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக, கர்த்தர்னா கடவுளை துதிப்பதாக அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். அது அவர் தலைமையின் கீழே அது ஒரு மதமா மார்க்கமா இருக்குது. இப்படி பல்வேறு மத மார்க்கங்கள் இருக்குது. சமணர்கள், பௌத்தர்கள், விதவிதமா மதங்கள் இருக்குது. எல்லா மதத்திலையும் சொல்லக்கூடியது என்ன? ஜீவனை நேசிக்கிறது, கொலை செய்யாது இருப்பது, களவு செய்யாது இருப்பது, விபச்சாரம் செய்யாது இருப்பது, கடவுளை ஏற்றுக்கொள்வது, கடவுள் கருத்துக்களை தன் வாழ்நாளில் கடைபிடிப்பது அப்படிங்கிறது தான் மனிதனுக்கு எந்த நாடா இருந்தாலும், எந்த மொழியா இருந்தாலும், எந்த மதமா இருந்தாலும், என்ன பேரா எப்படி சொன்னாலும் அடிப்படை கடவுளுங்கிற அந்த அடிப்படை நிலைப்பாடு இதுதான். இறைவன், ஆண்டவன், கடவுள், என்ன வேணாலும் பேர் சொல்லி அறிவு இருக்கிறவே இப்படி ஆழ்ந்து சிந்திச்சு இறைவனுக்கு பணிவோடையும் பக்தியோடையும் வணக்கத்துக்குரியவனா இருப்பான். அவனை குருவா நினைக்கிற சாதாரண பாமர மக்கள், ஐயா எனக்கு உழைக்கவும் பிழைக்கவும் வழிகாட்டு, என்னை பாவ செயல்கள்ல இருந்து என்னைய காப்பாத்து, குற்றம் புரிவதற்கான ஆசை என் மனசுல வராதபடி என்னைய காப்பாத்து, எனக்கு கை கால் சுகத்தை கொடு, காசு பணத்தை கொடு, சொந்த பந்தங்களோட சந்தோஷமா இருக்க விடு, நோய் நொடி இல்லாம காப்பாத்தினா போதும், ஆயுசுக்கும் நான் யாருக்கும் பாரமா இல்லாம வாழ்ற வரைக்கும் உதவியா இருந்துட்டு நான் இந்த பிராணனை விட்டுட்டு போகணும். இவ்வளவுதான் கடவுளை கேட்கிறவனுடைய எந்த மதமா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கேட்கறது. இறைவா அன்றன்று உணவை எங்களுக்கு அன்றன்று தாரும் அப்படின்னு தான் கேட்போம். நாளைக்கு உணவை இன்னைக்கு கொடுக்காத, இன்னைக்கு உணவை இன்னைக்கு கொடு. எப்படி தேவலோகத்துல இறை உலகத்துல உன்னுடைய பேரு உன்னுடைய நாமம் பரிசுத்தமாகவும் ஆனந்தமாகவும் எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தர்றதாகவும் இருக்குதோ, அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி இருக்கட்டும். நீங்க எப்படி எதிரிகளையும் குற்றவாளிகளையும் மன்னிக்கிறீங்களோ அதே மாதிரி நானும் எல்லாரையும் மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் எனக்கும் அதே மாதிரி குணத்தை கொடு அப்படின்னு ஒரு பிரார்த்தனை இருக்கு. இதெல்லாம் கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு முறை. இதை மறுக்கிறவனும் வெறுக்கிறவனும் மனித மலத்துக்கு சமமானவன். அந்த மலத்தை பத்தி அது என்னதான் மலமா இருந்தாலும் சரி, அதை விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மனிதனுக்கு வியாதி வந்திருந்ததுன்னா ரத்தம், மலம், மூத்திரம், சளி எல்லாத்தையும் சோதிச்சு பார்ப்பாங்க. வைத்தியர்கள் சோதிச்சு பார்ப்பாங்க. அந்த சோதனை மூலமா என்ன வியாதி இந்த உடம்புல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருவாங்க. அந்த வியாதியை போக்குறதுக்கு மருந்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி மலம் பெருகி போன மனிதன் கடவுள் மறுப்பு கொள்கையிலும் கடவுளை விமர்சிப்பவனும் மனிதருக்குள் வேறுபாடு, உன்னுடைய இடது பாகத்துக்கும் உன்னுடைய வலது பாகத்துக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணி உனக்கு நீயே விரோதியாகிற மாதிரி, மனித இனத்துக்கே மனித இனம் விரோதியாகிற மாதிரி செய்கிற அந்த தந்திர அயோக்கியர்கள், அந்த மலத்துக்கு சமமானவன். அவனை நம்ம சோதிச்சு பார்த்தோம்னா அவன் கடவுள் மறுப்பையும் இந்த கடவுள் கருத்தை விரோதமா சொல்லி திரிபடைய வைக்கிறவனையும் என்னவா செய்யணும்? அந்த வியாதியை போக்கணும்னா அதுக்கு ஒரு மருந்து, ஒரே மருந்து பகவான் நாமந்தான். சுவாசம் உள்ள யாவும் இறைவனை துதிப்பதாகன்னு சொல்லியிருக்கிற மாதிரினா எல்லாருமே இறைவனை என்ன மாதிரி துதிப்பாங்க? இறைவனுடைய நாமத்தை, இறைவன் மிகப்பெரியவன், எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சொல்ற மாதிரி, சர்வம் சிவமயம்னு சொல்ற மாதிரி எல்லாத்தையுமே இறைவனுடைய செயலாகவும் இறைவனுடைய நாமத்தை சொல்லவும் தான் எல்லாருமே சிபாரிசு பண்றாங்க. அதைத்தான் அங்கீகரிக்கிறாங்க மூத்தவங்க, அறிவுள்ளவங்க, நம்ம முன்னோர்கள், ஞானம் உள்ளவர்கள், பக்தி உள்ளவர்கள், இறைவனின் பிரதிநிதியாக வந்தவர்கள் அத்தனை பேருமே சொல்லித்தர்றது என்னது? பகவான் நாமத்தை சொல்லு, ஜபம் பண்ணு. ஜபம்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து உச்சரிக்கிறது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு நமக்கு சொல்லி வலியுறுத்தி இருக்கிறாங்க. இதே மாதிரி பகவானுடைய பெயர்களை தொடர்ந்து சொல்றது, இதுக்கு பேர் தான் ஜபம். இதுல உன்னுடைய சிந்தனையும் உன்னுடைய மனசும் இங்க விரோதம் பாராட்டாம, விரோதத்தை பத்தியே கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காம, விரோதமான செயல்களை கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காம, தன் சரீரத்துக்கு தேவையான இன்பத்தையோ துன்பத்தையோ பத்தி கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காம, தன்னுடைய மனதுக்கு ஏற்பட்ட மான அவமானங்களை பற்றி கற்பனை பண்ணிக்கிட்டு அதையே சிந்திச்சுக்கிட்டு நாம சொல்லாம, எல்லா குப்பைகளையும் ஒரு விதி விலக்கும் இல்லாம புறந்தள்ளிட்டு பகவானை மட்டுமே நினைச்சுக்கிட்டு நீ வாட்டுக்கு நாமத்தை சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா, அந்த பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த குணத்துக்கு பகவானுடைய நிலையை பெறக்கூடிய புத்திசாலித்தனம், அந்த தைரியம், அந்த ஆரோக்கியம் வந்துடும். ஏன்னா மானம் அவமானத்தை பொருட்படுத்தாதன்னு சொன்னா சொரண கெட்டு போன்னு சொல்லலை கடவுள். மான அவமானத்தை உன்னால பொருட்படுத்தாம இருக்கணும்னா என்னவா இருக்கணும்? மான அவமானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்கிறத மற்றவன் ஒத்துக்கல அப்படின்னா, ஒழுக்கக்கேடா வாழ்றவன் ஒத்துக்காம உன்னை அவமானப்படுத்தினான்னா அது அவமானம். ஐயோ அவன் என்னை பார்த்து இப்படி குறை சொல்லிட்டானே அப்படின்னு வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுதம்னா மான அவமானத்தை நம்ம பொருட்படுத்துறோம்னு அர்த்தம். ஆக நம்மள உன்னைய குற்றம் சொல்றவன் நீதிமானா இருக்கணும். உன்னைய குற்றம் சொல்றவன் அயோக்கியனா இருந்தா அவனுக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது அந்த அவமானத்துக்காக நீ உன்னை காயப்படுத்திக்கிறது தேவையில்லாத வேலை.
அதே மாதிரி உன்னை புகழ்றவனோ உண்மையாவே அவன் தகுதி வாய்ந்தவனா இருக்கணும், புகழ தகுதி உள்ளவனா இருக்கணும். அவன் தான் உன்னுடைய மானத்தை காப்பாத்துறவனா தெரியணும். அவன் அவனுக்காக உன்னை புகழ்ந்தான்னா அதுவும் மானத்தை காப்பாத்துறதுக்கு அர்த்தம் இல்லை. அப்போ மானங்கிறதையும் அவமானங்கிறதையும் யார் நமக்கு தர்றாங்களோ அவங்க நீதிமானா இருக்கணும், உத்தமமானவனா இருக்கணும், இறைவனுக்கு அடங்கினவனா இருக்கணும், இறைவனுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டவனாக இருக்கணும். அவன் சொன்னாதான் உனக்கு, அவன் உனக்கு மானத்தையோ அவமானத்தையோ உனக்கு சுட்டி காட்டவே மாட்டான். ஏன்னா நீ நாமம் சொல்ற, இறைவனுக்கு அடங்கி இருக்கிற, இறைவனுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ற. அப்படி இருக்கும்போது அவன் மானத்தையும் அவமானத்தையும் உன்கிட்ட, உன் மானத்தை நான் காப்பாத்துறேன்னோ உன்னை அவமானப்படுத்துறேன்னோ ஒருத்தனும் வரமாட்டான். அப்படி வந்தான்னா அவன் இறைவனுக்கு விரோதமானவனாக தான் இருப்பான். இறைவன் நாமத்தை சொல்றவனா அவன் எதுக்கு அப்படி மான அவமானத்தை கொண்டு வந்து திணிக்க போறான்? திணிக்க மாட்டான்ல. அப்ப மான அவமானம் உனக்கு ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி குளிரோ வெப்பமோ எத்தனை விதமான மரம் கொடி மரம் செடி கொடி காய் கனி பழம் கிழங்கு எதுவாக இருந்தாலும் சரி, வேரில் உணவாக இருந்தாலும் சரி, தண்டுல உணவாக இருந்தாலும் சரி, இலையில உணவாக இருந்தாலும் சரி, பூவில் உணவாக இருந்தாலும் சரி, காய்கனிய உணவாக இருந்தாலும் சரி, எந்த வகையான உணவுகள் எல்லா உயிருக்கும் தேவையான உணவுகள். அது மனிதன் மட்டுமல்ல, சகல ஜீவர்களுக்கும் தேவையான உணவு. அது மாமிசத்தையே சாப்பிட்ற கொடிய விலங்கா இருந்தாலும் தாவர உண்ணிகளா இருக்கக்கூடிய பிராணிகளைத்தான் அந்த மாமிசம் திங்கிற மிருகங்களும் சாப்பிடும். அப்போ தாவரங்களை சாப்பிடக்கூடிய அந்த மிருகங்கள் அந்த விலங்குகள் இல்லைன்னா இந்த மாமிச உண்ற விலங்குகளுக்கும் உணவு இல்லை. அப்போ மழை மூலமா இந்த பூமிக்கு தேவையான அத்தனையும் பருவ காலங்களுக்கு தகுந்த மாதிரி வருது. அந்தந்த பருவத்துல அது அது சாப்பிட்டு வாழ்றதை பார்க்குறோம்ல, இலையை சாப்பிட்றது, பூவை சாப்பிட்றது, தேனை சாப்பிட்றதுன்னு பலவிதமான உயிர்கள் இருக்கு. இது எல்லாத்துக்குமே கோடை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் வசந்த காலத்திலையும் இலையுதிர் காலத்திலையும் இப்படி 6 பருவ காலங்கள்லையும் விதவிதமான மலர்களும் விதவிதமான காய்களும் கெனிகளும் கிழங்குகளும் இலைகளுமா இருக்கிறத பார்க்குறோம். நம்ம ஊருக்குள்ளேயே நீ பார்ப்ப, மரம் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் இலையெல்லாம் உதிர்ந்து வெறும் மாறு மாதிரி சும்மா நிற்கும், பருத்தி மாறு மாதிரி காஞ்சி போய் சும்மா நிற்கும். அப்புறம் பார்த்தா பசும் தளிரா அழகா தளிச்சு செழிப்பா இருக்கும். இதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலங்களில் கிடைக்கிற பழ வகைகள் ஒரு குறிப்பிட்ட காலத்துல கிடைக்காது. அப்போ அந்தந்த பருவ காலங்களில் பழங்களும் எல்லாமே மாறி வருது. எந்த சூழ்நிலையிலையும் குளிரையும் வெப்பத்தையும் ரெண்டையுமே தாங்கிக்கிட்டு தாவரங்கள்ல இருந்து மனிதர்கள்ல இருந்து எல்லாருமே சகஜமா வாழலாம் சந்தோஷமா. அந்த வெப்பத்துக்கு தகுந்த மாதிரியான உணவும் பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா வெப்பம் நம்மளை ஒன்றும் பண்ணாது. குளிருக்கு தகுந்த மாதிரியான உணவும் காய்கறியும் பழங்களும் உணவா இருந்துச்சுன்னா அது அப்பவும் அந்த குளிர் நம்மளை ஒன்றும் பண்ணாது. குளிருக்கு தாங்குற வலிமை உடலுக்கு வந்துடும். வெப்பத்தை தாங்குற வலிமை வெப்ப காலங்களில் என்ன உணவோ அதுக்கு அது அந்த பருவ காலங்களில் அதை இறைவனுக்கு நிவேதனம் பண்ணி நம்ம சாப்பிடும்போது ஒழுக்கமான நாமம் சொல்றது, இறைவனுக்கு படைக்கப்பட்டது எல்லாத்தையுமே நிவேதனமா சாப்பிட்றது, நிவேதனமா ஏற்றுக்கொள்வது அப்படின்னு வாழ்க்கை முறையில் இருக்கிறவனுக்கு குளிரும் வெப்பமும் ஒன்றும் பண்ணாது.
அப்புறம் இந்த குளிரும் வெப்பமும் மான அவமானமும் ரெண்டையும் சரிப்படுத்தியாச்சுன்னா சுகமாவது துக்கமாவது. சுகம்னு வந்தாலும் சரி துக்கம்னு வந்தாலும் சரி, அது சரீரமும் புலன்களும் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். வாழ்க்கையில நம்ம பலவேறு வகையான மனிதர்களை சந்திக்கிறோம். ஒருத்தன் ஆணவம் பிடிச்சவன், அவன் மனைவி மக்களை தன்னுடைய அடிமைகளா பார்க்கிறவன், தன்னுடைய உறவினர்கள் அத்தனை பேருமே என்னோட ஆளுமையின் கீழ் என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு தான் வாழணும், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எப்படி வேணாலும் இருப்பேன், என்னைய விமர்சனம் பண்ணக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, அப்படியெல்லாம் ஒரு குடும்ப தலைவனா பார்த்திருக்கேன். கல்வியில சிறந்தவனா இருப்பான், அரசு உத்தியோகனா இருப்பான், ஆசிரிய பணியில கூட இருக்கிறான். ஆனா அகங்காரமோ தன்னுடைய ஸ்திரம் இல்லாத, ஆரோக்கியம் இல்லாத, அறிவில்லாத, ஒழுக்கம் இல்லாத, எந்த தன்மையுமே பலகீனத்தை எதையுமே புரிஞ்சிக்காம வலிமையானவனாகவும் திறமையானவனாகவும் தகுதி உள்ளவனாகவும் தன்னைத்தானே கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிற பொய்யானவன். ஒதிய மரம் பதிர்த்தா உத்தரத்துக்கு ஆகுமாம்பாங்க. அந்த மாதிரி அப்படி ஒரு மரம் இருக்குது, கனமா இருக்கும், பெருசா இருக்கும், ஆனா வலிமையே இருக்காது. சாதாரணமா ஓங்கி ஒரு மிதிச்சு மிதிச்சோம்னா உடஞ்சி போகும். உதய மரம் பெருத்தா உத்தரத்துக்கு ஆகுமாம்பாங்க. உத்தரம்ங்கிறது வீட்டுக்கு குறுக்க அந்த போட்டிருக்கிற வீட்டை தட்டடிய மேல கூரையை தாங்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு மரத்துக்கு பேர் உத்திரம்னு பேர். பார்த்துருப்பீங்க வீடுகள்ல எல்லாம் உத்திரம்னு. இன்னைக்கு உத்திரம்ங்கிறது ஒன்றும் மரங்களால் இல்லை, கம்பியும் பாறை துணுக்குகள், உடைக்கப்பட்ட கல், ஜல்லி, குறுக்க இரும்பு கம்பிகளை வச்சு உத்திரம் மாதிரி கட்டியிருப்பாங்க. இந்த கட்டியிருக்கு பார்த்துருக்கியா? மரத்துல இருக்கிறது. அந்த மாதிரி வலிமை இல்லாதவன், தன்னை உயர்ந்தவனா நினைச்சுக்கிட்டு இருக்கிறவன், அப்படிப்பட்டவே அந்த குடும்பத்துல அவ்வளவு அட்டகாசம் பண்றவனையும் பார்த்துருக்கோம். அவனையும் பரமாத்மா பார்த்து சகிச்சுக்கிட்டு இருக்காரு. அவனுக்கு கீழே வாழ்கிறவங்க அவனுக்கு அடங்கி இறைவன்கிட்ட முறையிட்டுக்கிட்டு வேதனையோட வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இவ்வளவு குடும்பத்தையும் தன் சொந்த குடும்பத்தையே அப்படி அக்கிரமமான வழியில பணம் சம்பாதிச்சு அக்கிரமமான வழியில குடும்பத்தை அடக்கி வச்சிருக்கிறவனும், அக்கிரமமான வழியிலேயே குடும்பத்தை வழி நடத்துறவனும், அக்கிரமமான வழியவே வாழும் முறையாக குடும்பத்துக்கு சொல்லி கொடுக்கிறவனுமான பல குடும்ப தலைவர்களை பார்த்துருக்கோம். சாதாரண குடும்ப தலைவர்ல இருந்து அரசாளும் பெரிய தலைவர்கள் வரைக்கும். இந்த மலமா இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மலத்தை உண்டு வாழக்கூடிய மற்ற மனிதர்கள் அந்த மலமா இருக்கிற மனிதனுக்கு துணையா இருக்கிற மாதிரியான பெருக்கத்தையும் இப்ப கண் முன்னால பார்த்துக்கிட்டு இருக்கோம் நடைமுறை வாழ்க்கையில. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கிறாரு பரமாத்மா. சகிச்சுக்கிட்டு இருக்கிறாரோ, பார்த்தும் பார்க்காம இருக்கிறாரோ, இல்லை அவனவன் விதிப்படி அவன் கர்மாப்படி அவன் அனுபவிக்க போறான், அவனுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறாரோ அதை அவரே தான் சொல்றாரு. அவர் தான் மான அவமானத்தை பொருட்படுத்தாத, சுக துக்கங்களை பொறுத்துக்கோ, பார்த்துக்கோ, குளிர் வெப்பத்தையும் பொறுத்துக்கோ, அப்படி நீ இதெல்லாம் பயிற்சி ஆயிட்ட அப்படின்னா பரமாத்மானுடைய அந்த ஜீவனும் பெற்றுருவான் அப்படின்னு அவரே சொல்றாரு. அப்போ பரமாத்மா நிலையை அடையணும்னா இதெல்லாம் பொறுத்துக்கணும். இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
புனித ஸ்தலத்துல இருக்கான், புனித நீராடலாம், 27 தீர்த்தம் இருக்கும். ராமேஸ்வரம், கங்கை மாதிரி பெரிய தீர்த்த ஸ்தலங்கள். அந்த திவ்ய ஸ்தலங்கள், திவ்ய தேசங்கள்ல எல்லாரையும் நீராட வைக்கிறான். நீராட வச்சு அவங்கள தூய்மைப்படுத்துவதற்கும் புனிதப்படுத்துவதற்கும் அவங்க தங்கள் பாவத்தை தீர்ப்பதற்கும் இறைவனுடைய அருளை பெறுவதற்கும் உதவியா இருந்துட்டு அதுல கூலி வாங்கி அதுல பொழைச்சிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவனும் இருக்கிறான். அவனுக்கும் எப்படி இருக்கும்? அவனுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல, குளிர் காலத்துல, கோவில் விழா காலத்துல, குளிர் இல்லாத வெப்ப காலத்துல, பள்ளிக்கூட விடுமுறை நாட்கள்ல, விதவிதமான காலங்களை அவனும் சந்திப்பான். வறுமையான காலங்களையும் சந்திப்பான், வளமையான காலங்களையும் சந்திப்பான். வளமையா நிறைய பக்தர்கள் வந்துட்டாங்கன்னா அந்த அந்த குறிப்பிட்ட அந்த நேரத்துக்குள்ள எவ்வளவு பேருக்கு அவன் சேவை செஞ்சு சம்பாதிச்சு வாழ முடியுமோ அவ்வளவுதான் முடியும். நேற்று யாருமே வரல, இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அத்தனை பேருக்குமே அவன் வேலை செஞ்சு அவங்க கிட்ட கூலி வாங்கி வாழ்ந்துட முடியாது. நேரம் பத்தாது இல்ல. ஒரு வேளை பட்டினிங்கிறதுக்கா இன்னொரு வேளையில அந்த பட்டினியா கிடந்த இதுக்கும் சேர்த்து சாப்பிட முடியுமா நம்மளால? காலையில சாப்பிடல, மத்தியானம் சாப்பிட போறேன் அப்படின்னா காலையில சாப்பிட வேண்டியதையும் சேர்த்து மத்தியானத்துக்கு சாப்பிட முடியுமா? அவ்வளவுதான் சாப்பிட முடியும். எவ்வளவு முடியுதோ அவ்வளவுதான் முடியும். அதே மாதிரி கால நேரம், உழைப்பு எல்லாமே குறிப்பிட்ட நேரத்துல தான் முடியும். அவங்களும் வாழ்றாங்க. இதே மாதிரி பல வகையான மக்கள் பல வகையான உணர்வுகள்ல யார் பரிவுக்கும் பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரியவங்களா நம்ம நம்புறோமோ அவங்க நம்ம மேல பகைமை உணர்வோடையும் காழ்ப்புணர்ச்சியோடையும் தனி உரிமை பாராட்ட முடியலங்கிற ஆதங்கத்தோடையும் வெறுத்து விலகி தூக்கி எறிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் மான அவமானம் சம்பந்தப்பட்ட விஷயம். யாரு புகழ்றாங்க அப்படின்னா அதுக்கும் அதை மானம்னு நினைச்சுக்கிறது, யாரு இகழ்றாங்கன்னா அதை அவமானம்னு நினைச்சுக்கிறது. எல்லாம் பகவான் நாமத்தை சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கிறவனுக்கு இதனுடைய வித்தியாசங்கள் எல்லாமே தெரியும். எல்லா வித்தியாசமும் தெரியும் பகவானை நம்பி வாழ்றவனுக்கு. பூரணமா இருக்கிற மனநிலை, நடுநிலையில இருக்கக்கூடிய மனநிலை தான் பூரணமான மனநிலை. எல்லா சூழ்நிலைக்கும் இறைவனால் தான் எனக்கு நிகழப்படுகிறது. இறைவனை நான் தெரிஞ்சுக்கிற முயற்சியில நான் என்னோட கர்மாப்படி நான் தர வேண்டிய விலை இதுதான், என் காலத்தின் விலை இதுதான். இதை நான் கொடுக்கறதுனால தான் இதை நான் கொடுக்குறேன்னா யாருக்கு கொடுக்குறோம்? காலத்துல கொடுக்கிறோம்ங்கிறது ஏற்றுக்கொள்ளுகிறோம்னு அர்த்தம். அப்படி ஏற்றுக்கிறதுனால தான் என்னால் இறைவனை பற்றி இவ்வளவும் தெரிஞ்சுக்க முடியுது. நான் இங்கே இருக்கக்கூடிய மான அவமானத்தையும் சுக துக்கங்களையும் குளிர் வெப்பத்தையும் பொருட்படுத்திக்கிட்டு இருந்தேன்னா சாதாரண விலங்கு பிறவி மாதிரி தான் என்னோட வாழ்க்கை இருக்கும். நான் இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு கடந்து போறதுனால அது என்னை பாதிக்காத அளவில் என்னை நடுநிலையில வச்சுக்கிறதுனால என்னால் இறைவனை பற்றி தெரிஞ்சுக்க முடியுது. இறைவனுடைய நிலையை நான் அடைய முடியுங்கிறது என்னுடைய முயற்சி மேலே நானே நம்பிக்கை வைக்க முடிகிறது அப்படின்னு அவன் அந்த நிலையை அடைவான். அதை பகவான் வலியுறுத்தி சொல்றார். இது பொதுவா எல்லா ஜீவர்களுக்காகவும். அதே சமயத்துல பகவான் இங்க யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு? அர்ஜுனன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அர்ஜுனனுடைய நிலை என்ன? நம்ம நிலை மாதிரி தான் அர்ஜுனனுடைய நிலையும். சொந்த பந்தங்களாலையும் நட்புகளாலையும் தெய்வ பலங்களாலையும் பல்வேறு ஆசிரியர்களுடைய பயிற்சி, அவனுக்கு ஞான பயிற்சியோ ஆயுத பயிற்சியோ எல்லாமே கிடைக்கப்பட்டிருக்கு. அவனுடைய தவம், அவனுடைய விரதம், அவன் கடந்து வந்த காலங்கள்லாம் அவன் அனுபவிச்ச சோகங்கள், அனுபவிச்ச ஏமாற்றங்கள், அதே மாதிரி மங்கள வீர செயல்களால பரிசா திரௌபதி எல்லாம் அடைஞ்சது, இப்படி பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளை கடந்து தான் வந்திருக்கிறான். அப்பேற்பட்டவை இங்கே ஒரு முடிவான ஒரு இலக்குல வெற்றி பெற வேண்டிய அந்த தருணத்துல அவன் மனம் குழம்பி புலன்களுக்கும் புத்திக்கும் தடுமாற்றமாகி இறைவனுடைய துணை, அருகில் இருக்கக்கூடிய இறைவனுடைய துணையை நாடி நெருங்கி வரும்போது இவ்வளவு காலமும் பரமாத்மா அவன் கூடவே இருந்து அவனுடைய சுக துக்கம், மான அவமானம், குளிர் வெப்பம் எல்லாத்துக்குமே கூடவே இருந்து அவனை வழி நடத்தி கூட்டிட்டு வந்த அதே இறைவன் இன்னைக்கு அவன் அந்த இதெல்லாம் கடந்து வரும்போது, அவன் சொந்த முயற்சியிலையும் தைரியத்திலையும் கடந்து வரும்போது அவர் தன்னை காட்டிக்கல. கிருஷ்ணர் வெறும் நண்பனாவே தொடங்கி இருந்தார். இன்னைக்கு அவனுக்கு தேவையான நேரத்துல தட்டி கொடுக்கறதுக்கு நீ தான் கிருஷ்ணா, எனக்கு இருக்கிற குழப்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு அவன் தடுமாறும் போது தட்டி கொடுக்கறதுக்கு முடிவுல இலக்கை அடைய வேண்டிய வெற்றி பெற வேண்டிய தருணத்துல கை கொடுக்கறதுக்கு வந்துட்டாரு. அவன் கடந்ததுல எல்லாம் ஏற்பட்ட அனுபவத்தினால அவன் நான் சொல்றதை அவன் புரிஞ்சுக்குவான். கடந்ததுல ஏற்பட்ட அனுபவத்துல அவனுக்கு முதிர்ச்சியும் தேர்ச்சியும் தகுதியும் வளர்த்துக்கல அப்படின்னா நான் சொல்றதை அவனால புரிஞ்சுக்க முடியாது. அவன் மலமான ஒரு மனிதனா இருந்தா புரிஞ்சுக்க முடியாது. அவன் பூரணமான புத்திசாலியான, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணாத தன் புலன் வழியிலேயே அவன் ஒழுக்கமா வந்ததுனால அவனுக்கு நான் சொல்றது புரியும்னு இப்ப எடுத்து சொல்றாரு. இந்த நிலையை நீ அடைய முடியும், நீன்னு இல்லை எந்த ஜீவனும் அடைய முடியும், பரமாத்மா நிலையை அடைகிறது அப்படிங்கிறது இதுதாங்கிறத எடுத்து சொல்றாரு. இனி அவனுக்கு வெற்றி பாதை தான். அதனால பகவத்கீதை எப்ப நம்ம படிச்சாலும் கிருஷ்ணனை நினைச்சு, நம்மளை நினைச்சு, நமது குருவை நினைச்சு நாம பகவத்கீதை ஸ்லோகங்களை எப்ப எப்படி தியானிச்சாலும் நமக்கு பரமாத்மாவினுடைய நிலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மான அவமானம் குளிர் வெப்பம் எதுவுமே நம்மளை பாதிக்கப்படுறதில்லை. உடலால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு உபத்திரவமும் நம்மளை எதுவுமே பண்ணாது. ஏற்றுக்கொள்ளலாம், கடந்து போய்விடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.